வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. பொதுவாக நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவுடைய ஆதரவு, சரியான வயசுல கல்யாணம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மனைவி, அப்புறம் குழந்தைகள், அப்புறம் வீடு கடை வாங்குறது, கார் வாங்குறது, நிலம் வாங்குறது, பல சொத்துக்கள் வாங்குறதுன்னு அடுத்தடுத்து வரிசையாக முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ராஜ யோக ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி திரிகோணத்துல உட்காந்து, அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருந்து, ஓகேங்களா, அந்த வீடு கொடுத்தவரும் வந்து பார்த்தீங்கன்னா சுபத்துவமா இருந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்திலேயோ இல்லாட்டி நட்பு வீட்லயோ உட்காந்து, இல்லாட்டி அவரும் ஒரு திரிகோணத்திலேயோ உட்காந்துட்டாருன்னா அந்த ஜாதகம் உண்மையிலேயே கொடுத்து வச்ச ஜாதகம். மோர் ஓவர் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம், அதாவது அருளணி பொருளணி அப்படின்னு இருக்கும். இப்போ அருள் அணிக்கு வந்து சூரிய சந்திர செவ்வாய் திசை அப்படின்னு வரிசையா வந்தா சூப்பர். பொருளணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிர திசை வந்தா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க உங்க ஜாதகத்துல, கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. பையன் ரொம்ப தைரியசாலி, துலா லக்னம், கன்னிராசி. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது சில ஜாதகங்கள் பார்க்கும்போது. அந்த ஜாதகம் அப்படி ஒரு அற்புதமான ஜாதகம். நன்றி.